ஆமீன் சொல்வது பற்றிய இரு ஹதீஸ்களில் எப்படி பின்பற்றுவது என்ற கேள்விக்கு நீங்கள் பதிலளிக்கும் போது, ஒரு விஷயத்திற்கு பலமான ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் என்று இருந்தால் பொதுவான விதியின் அடிப்படையில் பலமான ஹதீஸை எடுத்துக்கொண்டு பலவீனமான ஹதீஸை விட்டுவிடுங்க என்று சொன்னீர்கள். இது அக்டோபர்ல சொன்னீங்க. நவம்பர்ல நடந்த நேரலை நிகழ்ச்சியில மாதவிடாயின் போது இல்லறத்தில் ஈடுபட்டால் பரிகாரம் சம்பந்தமான இந்த ஹதீஸ் சரியானதா, சில ஹதீஸ் நூலில் சஹி என்றும் சில ஹதீஸ் நூலில் லைஃப் என்றும் வந்துள்ளது என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது இது பலவீனமான ஹதீஸ் என்று சொன்னீர்கள். என்னுடைய கேள்வி என்னவென்றால், ஏன் இந்த ஹதீஸை முன்னர் நீங்கள் சொன்னது போல பொதுவான விதியின் அடிப்படையில் பலமான ஹதீஸை எடுத்துக்கொண்டு பலவீனமான ஹதீஸை விட்டு விடுங்க என்று சொல்லவில்லை, முரணாக உள்ளது அப்படின்னு கேட்கிறார். அதாவது முதல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு ஹதீஸ் இருக்கிறது, ஆமீன் சொல்றது சம்பந்தமாக வந்து ஒரு ஹதீஸ் இருக்கு. நீங்கள் வந்து யூதர்களுக்கு மாறு செய்யுங்க, அதிகமா ஆமீன் சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹதீஸ் சஹீஹான ஹதீஸா இருக்கிறது. அந்த கருத்தை அறிவிக்கிற இன்னொரு அறிவிப்பாளர் தொடர்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் பலவீனமா இருக்கிறது. ரெண்டும் வேற வேற ஹதீஸ். அப்ப இரண்டு ஹதீஸ்கள்ல ஒன்று பலவீனம் ஒன்று சரியானது இருந்தால் அதுக்குரிய விதி என்ன? அது ஹதீஸ்களில் நீங்க படிக்க வேண்டியது இல்ல. நீங்க பொதுவான விதின்னு ஒண்ணு இருக்குல்ல, ரெண்டு விஷயத்துல ஒண்ணு கெட்டது ஒண்ணு நல்லதா இருக்குது. நீங்க எந்த முடிவு எடுக்கணும்? நல்லதை எடுத்துட்டு கெட்டதை விட்ட வேண்டியதானே. பொது விதி நான் தான் சொன்னோம். ஆமீன் சொல்ற ஹதீஸ் ரெண்டு ஹதீஸ், அதுல ஒரு அறிவிப்பாளர் வரிசையில வரக்கூடிய எல்லாம் கரெக்டான ஹதீஸா இருக்குது. இன்னொரு அறிவிப்பாளர்னா பலவீனமா இருக்கு. பலவீனமா இருந்து அழுகி போன ஆப்பிள் மாதிரி தூக்கி போட்ட வேண்டியதானே. இதை எடுத்துக்கிற வேண்டியான சரியான ஆப்பிள் ஒண்ணு இருக்கதானே செய்யுது. இதுக்கு அது சொன்னோம். அதே நேரத்துல வந்து மாதவிடாய்க்கு இல்லறத்தில் ஈடுபட்டால் அதை பத்தி சொல்லும்போது ரெண்டு ஹதீஸுக்கு நான் சொல்லல, ஒரு ஹதீஸை தான் சிலர் லைஃப் என்கிறார்கள், சிலர் செய் என்கிறார்கள். ரெண்டு வேற வேற விஷயம். அந்த அந்த ஆமீன் சொல்றது சம்பந்தமாக ஹதீஸ ரெண்டு, ஒன்றை நிராகரிச்சா ஒன்றை ஏத்துக்கலாம். இதுல ஹதீஸ ஒண்ணு, அதுக்கு நிலைப்பாடு தான் ரெண்டு. எதுக்கு? அந்த மாதவிடாய் இல்லறத்துல ஈடுபட்டால் பரிகாரம் ஒரு தீனார் தர்மம் செய்யணுங்கிறாங்கல்ல, அந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் சில அறிஞர்கள் இது சரியானதுங்கிறாங்க. சேம் அதே ஹதீஸ சரியில்லைங்கிறாங்க சிலர். அப்ப என்ன செய்யணும்னு கேட்டா, ஒரு விஷயத்துக்கு ரெண்டு முடிவு எடுப்பிடிப்பீங்க. ஒரு ஹதீஸ் தானே அது, ரெண்டு ஹதீஸுக்கு ரெண்டு முடிவு எடுக்கலாம். ரெண்டு ஹதீஸ் அது ஒரு மாதிரி இது ஒரு மாதிரி இருந்தா இதுக்கு ஒரு முடிவு அதுக்கு ஒரு முடிவு எடுக்கலாம். ஒரு ஹதீஸுக்கு ரெண்டு அபிப்பிராயம் ஒருத்தர் சொல்லுவாரையானால் அப்ப நீங்க எடுக்க வேண்டிய முடிவு என்ன? ஒரு சட்டைக்கு தான் ஒருத்தர் ஒருத்தர் ஆய்வுல நைலாண்டு தெரியுது, ஒருத்தர் இதுல காட்டன் தெரியுது. நீ ஆய்வு செஞ்சு காட்டன்னா காட்டன் சொல்லு, நைலான்னா நைலான்னு சொல்லு, ஒண்ணுதானே சொல்லணும். அத ஒரு விஷயத்துக்கு ரெண்டு நிலைப்பாடு என்றால் அதுக்கு உசூல் வேற, ரெண்டு விஷயத்துக்கு ரெண்டு நிலைப்பாடு என்றால் அது விஷயம் வேற. அப்ப நீங்க அந்த ஆமீன் சொல்றது வந்து ரெண்டு ஹதீஸ், ரெண்டு ஹதீஸ்னா ரெண்டு ஆப்பிள் மாதிரி. அதுல வந்து ஒரு ஒரு கெட்ட ஆப்பிள் ஒரு நல்ல ஆப்பிள். நீங்க என்ன செய்யணும்? நல்ல ஆப்பிள் எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு அதுக்கு அது பொது விதின்னு தான் சொன்னேன். நீங்க இன்னொரு அந்த ஹதீஸ் என்ன இருக்குன்னு கேட்டா, மாதவிடா இல்லத்துல ஈடுபடுறதுக்கு இருக்கிற ஒரு ஹதீஸ் தான். அந்த ஒரு ஹதீஸை தான் ஒருத்தர் சரிங்கிறார், ஒரு தவறுங்கிறார். இப்ப என்ன முடிவு எடுக்கிறது? அதே மாதிரி முடிவு எடுக்க முடியுமா? இது முரண்பாடான ரெண்டு விஷயத்தை ஒரு ஹதீஸுக்கு எடுக்க இயலாதுல. ஒரு ஹதீஸுக்கு எடுத்தா ஒண்ணுதான் எடுக்கணும். அப்போ ஒண்ணு எடுக்க முடியாதனாலதான் ஆய்வு செஞ்சு இது பலவீனம்னு சொல்றாங்கல்ல, அவங்க கருத்தான் ஓங்கி இருக்குது, அவங்க வாதம் தான் கரெக்டா இருக்கிறது, சரின்னு சொல்றவங்களுடைய வாதம் சரி இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை நோக்கி தான் நம்ம வரணுமே தவிர முரண்பட்ட விஷயத்தை ஒரு விஷயத்துல முரண்பட்ட ரெண்டுக்கு முடிவு எடுக்கவே முடியாது. அதனால வந்து இது சரி, ரெண்டுக்கு ரெண்டு நிலைப்பாடு தான் எடுக்கணும்.